துப்பாக்கி பிரயோகத்தினால் ஏற்பட்ட காயத்திலிருந்து அதிக குருதி வெளியேறியமை பருத்தித்துறை மணற்காடு பகுதியில் போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிகாரத்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான ருவன் குணசேகர தெரிவிக்கிறார்.
மணற்காடு பகுதியில் போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த இளைஞரின் பிரேத பரிசோதனை யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்றிரவு நடைபெற்றது. இதன் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. துன்னாலை கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான யோகராசா தினேஷ் எனும் இளைஞரே துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்திருந்தார். தலைமையில் கொழும்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்த விசேட போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பருத்தித்துறை போலீசாரும் சம்பவம் தொடர்பில் தனியான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மணற்காடு பகுதியில் போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மணற்காடு பகுதியில் தொடர்ச்சியாக இவ்வாறான சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகள் இடம்பெறுவதாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் கனக சபாபதி கணேஸ்வரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்திருந்தார். பிரதேசத்தில் மணல் அகழ்வுக்காக ஆறு அனுமதி பத்திரங்களை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஒரு அனுமதி பத்திரம் மூலம் ஒரு மாதத்திற்கு இருநூற்று பத்து கியூப் மணல் அகழ முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இப்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மணல் அகழ்வினை கட்டுப்படுத்தும் நோக்கிலேயே முள்ளிவெளி பகுதியில் போலீஸ் காவலரண் அமைக்கப்பட்டதாகவும் பிரதேச செயலாளர் கனக சபாபதி கணேஸ்வரன் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை இந்த சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிகாரத்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிடுகின்றார்.
මෙතෙක් කරන ලද විමර්ශනවලදී
இதுவரை நாம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிகாரத்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. அதனால் அந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டி ஏற்பட்டது. தவறிழைக்கும் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுப்போம். அந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் உத்தியோகத்தர்களால் தவறு ஏற்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க நாம் பின்னிற்பதில்லை.
නැහැ, අපේ අතින් වරදක් වෙලා තියෙනවා නම් පොලිස් නිලධාරීන්.